அதுபோல் பாருங்க, நாங்கள் சுப தொழுவோமே, சுப தொழ முன்னால் சுன்னத்தை தொழுதுவிட்டு யா ஹய்யா கையும் லா இலாஹ இல்லா அந்த நாற்பது மோதி போட்டு சுபஹானல்லாஹ் பிஹம்தி சுபஹானல்லாஹ் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று நாங்கள் ஓதினோம். ஓதினா நூறு தடவை ஓதினு தானே, தொழுதானே எல்லாரும் சுன்னத்தை தொழுதுட்டு யா ஹய்யா கையும் லா இலாஹ இல்லா இல்லா அந்த நாற்பது மோதி போட்டு சுபஹானல்லாஹ் பிஹம்தி சுபஹானல்லாஹ் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லி நாங்கள் நூறு தடவை ஓதினோம். இப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, ரசூலுல்லாஹுடைய கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு விஷயம், ஒரு மனிதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, துனியா என்னை விட்டும் ஓடுகின்றது, பரக்கத்துக்கள் எல்லாம் குறைந்து விட்டது என்று சொன்னார். சரியா? அப்படின்னா எங்களுக்கு வறுமை, பஞ்சம், ஒன்றும் சரியாக தேவைக்கேற்ற மாதிரி எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல, எல்லாம் இல்லாமல் போகுது அப்படி ஒரு முறைப்பாடு சொன்னாங்களாம். அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மலக்குகள் மன்னிப்பு தேடுவதை கொண்டும் மலக்குகள் மன்னிப்பு தேடுவதை கொண்டும் படைப்புகளின் தஸ்பீகை கொண்டும் தான் அனைவருக்கும் ரிசுக்கு கொடுக்கப்படுகிறது. அவைகளை விட்டும் நீ எங்கே இருக்கிறாய்? அதற்கு அம்மனிதர், அது எது? இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி வந்து அந்த மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து சொன்ன நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, சொல்லுவாங்க, மலக்குகள் மன்னிப்பு தேடக்கூடிய அதை கொண்டும் படைப்புகள் தஸ்பீஹ் செய்யுமே அதை கொண்டும் தான் ரிஸ்க்கு கொடுக்கப்படுகிறது. அல்லாஹ் உணவளிக்கிறான், எதை கொண்டு? மலக்குகள் மன்னிப்பு கேட்கக்கூடிய அதை கொண்டும் மனிதர்கள் படைப்புகள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கும் இப்பாங்களே அதை கொண்டு தான் உணவளிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொன்னதுக்கு பிறகு மனிதருக்கு அது எது அது எதுன்னு கேட்ட நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ். இதுதான் சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற கலிமா. சரியா? வைகரை உதயமானதற்கும் நீ சுப தொழுவதற்கும் இடையில் நூறு தடவைகள் ஓதும், துனியா பரக்கத்துகள் உன்னிடத்தில் தாழ்மை அடைந்ததாக வரும். அந்த ஒவ்வொரு சொல்லில் இருந்தும் அல்லாஹு தாலா ஒரு மலக்கை படைப்பான். அம்மலக்கு கியாமத் நாள் வரை அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருப்பார். அதனுடைய நன்மை அத்துணையும் உனக்கே எழுதப்படும். தாரு குத்தினில் வரக்கூடிய ஹதீஸ். சரியா? சிந்தித்து பாருங்க, லேசான ஒரு விஷயம். பதினாறு நூறு தடவை போகிறதுக்கு எவ்வளோ நேரம் போகணும்? சின்ன நேரங்கள் தான், பெருசா மனத்திர கணக்கு போற இல்லை. சுபஹானல்லாஹ் பிஹம்தி சுபஹானல்லாஹ் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் நாங்கள் நூறு தடவை போகிறது கொஞ்சம் ஒரு நிமிஷ கணக்கு தான். சரியா? எங்களுக்கு போனது. ஆனால் கிடைச்ச நன்மை என்னாது ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுவாங்க. இதை ஓதி வந்தால் எப்பொழுது வைகரை சுப தொழுவதற்கு, அது வைகரை உதயமாவதற்கு முன்னால சுப தொழுவதற்கு இடையில, அப்ப சுப தொழு சுன்னத்தை தொழுது போட்டு ஃபர்தை தொழுவதற்கு இடையில நாங்கள் இதை ஓதினால் நூறு தடவை பரக்கத்து உன்னை தேடியே வரும், பரக்கத்து உன்னை தேடியே வரக்கூடியதா இருக்கிறது. சரியா? அதே போன்று அந்த அந்த சொல்லிலிருந்து சுப்ஹானல்லாஹ் பிஹம்தி சுப்ஹானல்லாஹ் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லிலிருந்து அல்லாஹ் தாலா ஒரு மலக்க படைப்பான். அந்த சொல்லிலிருந்து ஒரு மலக்க படைப்பான். அவ சொல்ல சொல்ல நேரம் எல்லாம் அல்லாஹ் தாலா அந்த சொல்லிலிருந்து மலக்குமார படைச்சு கொண்டே ஈக்கியான். மலக்குமார எண்ணிக்கை அல்லாஹ் அல்லாஹுக்கு தான் தெரியும். சரியா? அப்ப அந்த மலக்குமார் என்ன செய்வாங்க? கியாமத் நாள் வரும் வரைக்கும் தஸ்பீஹ் செய்து இருப்பார்கள் அல்லாஹ்வை. அப்ப நாங்க சுப்ஹானல்லாஹ் பிஹம்தி சுப்ஹானல்லாஹ் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த கலிமாய்க்கு ஓதக்கூடிய அந்த கலிமா, அந்த கலிமாவை நாங்க ஒரு தடவை ஓதக்கூடிய நேரத்துல அல்லாஹ் தாலா துனியாவுடைய பரக்கத்தை எல்லாம் எங்களுக்கு காலையில வரத்துக்கு மாதிரி அமைப்பான். சரியா? அதோட அந்த மலக் ஒரு மலக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கலிமாவுக்கு ஒரு மலக்கை படைச்சி அந்த மலக்கு அல்லாஹ்வை தஸ்பீஹ் செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த மலக்கு தஸ்பீஹ் செஞ்சு கொண்டிருக்கிற நேரத்துல வந்து அந்த தஸ்பீஹின் காரணமாக, சரியா, அந்த தஸ்பீஹின் காரணமாக மலக்குமார் கிடைக்க அந்த நன்மைக்கு தானே, அந்த நன்மையை அனைத்தையுமே அந்த சுப்ஹானல்லாஹ் பிஹம்தி சுப்ஹானல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொன்ன மனிதனுக்கு தான் அல்லாஹ் கொடுக்குறான். அப்போ எவ்வளோ பெரிய பாக்கியம். நாங்கள் சுபக்கு நாங்கள் ஓதினோம், இந்த நன்மையெல்லாம் பெற்றுக்கொண்டா நிற்கும். நாங்கள் சுப சுன்ன தொழுவு போட்டு சுப தொழுவு போட்டு பரல தொழுவதற்கு முன்னால் நாங்கள் நூறு தடவை இது ஓதினோம். அப்போ இந்த நன்மை இப்போ சொல்லப்படக்கூடிய நன்மையெல்லாம் எங்களுக்கு கிடைச்சிக்கணும் நிற்கும். அப்போ நாங்கள் என்ன செய்யணும் வாழ்க்கையில்? எந்த நாளும் என்ன செய்யணும்? இதை நாங்கள் கடைபிடிச்சு வரணும். இப்போ நாங்கள் கடைபிடிச்சு வாரத்துக்கு நாங்கள் என்ன செய்யணும்? சுப கிளம்பணும். ஏ இப்போ இது வந்து சுப தொழுவதற்கு முன்னால் ஓதணும். சரியா? சுப சுன்ன தொழுவு போட்டு ஃபர்ல தொழுவதற்கு முன்னால் இடையில நாங்கள் இதை ஓதணும். அப்போ என்ன செய்யணும்? சுப கிளம்பணும். இப்போ சுபக்கு நாங்கள் சுப பாங்கி செல்வதற்கு முன்னால் எழும்பி தஹஜ்ஜுடைய சுன்னத்தை தொழுதுட்டு, சரி, இன்றைக்கு நாங்கள் எல்லாம் தஹஜ்ஜுடைய சுன்னத்தை தொழுதோம் தானே. அப்போ அது போல் சுபக்கு முன்னால் எழும்பி அதில் பரக்கத்திக்குது தஹஜ்ஜத்தை தொழுதுட்டு அதுக்கு பிறகு சுபோடைய நேரமானது பிறகு சுபோடைய சுன்னத் தொழுது போட்டு இந்த ஜிக்ரை நாங்கள் ஓதி வந்தால் இந்த நன்மைங்களுக்கு கிடைச்சி. அதுக்கப்புறம் சுப தொழுது சுப நாங்கள் சுபோடைய ஃபர தொழுவணும். சரியா? அப்போ இந்த குறிப்பிட்ட சின்ன ஒரு நேரத்தில் பெரும் கொண்ட நன்மை எமக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி தான் எங்களுடைய ஷேகுமார் எங்களுக்கு அமைத்து தந்திருக்கிறார்கள். அதுபோல சுபானல்லாஹ் பிஹம்தி இன்னும் ஒரு செய்தி, முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி. அபூசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தாலாவுக்கு மிக விருப்பமான கலிமாவை உமக்கு நான் சொல்லித் தரட்டுமா? அல்லாஹு தாலாவுக்கு மிக விருப்பமான கலிமா சுபானல்லாஹ் பிஹம்தி என்ப ஆரம்பத்தில் சொல்லி காட்டினது போல.
அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ரெண்டு கலிமா, நாவுக்கு மிக லேசான ரெண்டு கலிமா, மீதான் தராச பாரமாக்கக்கூடிய ரெண்டு கலிமா, சுபான் அல்லாஹ் பிஹம்தி சுபான் அல்லாஹ் அலீம் என்றது. அதுபோல அபூசர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்காங்க, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒரு கலிமா இருக்குது, அதை உங்களுக்கு அறிவித்து தரட்டா? அப்போ அவங்க சொல்லுவாங்க, அறிவித்தாங்க, என்ன என்ன கலிமா? சுபான் அல்லாஹ் பிஹம்தி என்பதாகும், முஸ்லீம் ஷரீஃபில் வரக்கூடிய செய்தி. அப்போ இது போல இந்த சுப்ஹானல்லாஹ், அதுபோல சுபான் அல்லாஹ் பிஹம்தி சுபான் அல்லாஹ் அலீம், அதுபோல சுபான் அல்லாஹ் பிஹம்தி சுபான் அல்லாஹ் முஸ்தக்ஃபிருல்லாஹ், இந்த கலிமாக்களுடைய சிறப்புகள் இன்னும் ஏராளமான ஹதீஸ்ல வந்திருக்கிறது. சரியா? அப்போ இந்த ஒரு படிப்பினைக்காக வேண்டி கொஞ்சமான முறையில் சொல்லி காட்டப்படுகிறது. இட விரிவுகள் எல்லாம் இன்னும் இருக்கிறது. அந்த அளவுக்கு சிறப்பான அமல், அந்த அளவுக்கு சிறப்பான தஸ்பீஹு, அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்பாக வைத்திருக்கக்கூடியது தான் எங்களுடைய ஷேகுமார், எங்களுடைய தரீக்காவில் எங்களுடைய பிள்ளைகள் வந்து இதை செஞ்சு பெருங்கொண்ட நன்மைகளை, அந்த பாக்கியங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ளட்டும் என்று எமக்கு ஏற்பாடு செய்து வந்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் இதை யோசனை பண்ணி நடக்கணும். இன்னும் மட்டும் அழகாக்கணும் நாங்கள் பார்க்கக்கூடாது. இன்னும் எத்தனை பேர் எத்தனை ஜெய்பாத்துக்களை செய்து கொண்டு போகட்டும், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு பூரணமாக அழகாக தெளிவாக நேரத்தை ஒதுக்கி வச்சு தந்திக்காங்க. எங்களோட அமல்களை செஞ்சு கொண்டு, எங்களோட குடும்பத்தை பார்த்து கொண்டு, உம்மா பாப்பாமார, சகோதரர்மார் சகோதரிமார், அதுபோல் திருமணம் முடித்தவங்க மனைவிமார் பிள்ளைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த முறைக்கு தான் எங்களுடைய வாழ்க்கையை அமைச்சு அமல்களை வச்சு தந்திக்காங்க. இப்போ நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன விஷயத்தை பார்த்தோம். சுபானல்லாஹ் பிஹம்தி சுபானல்லாஹ் அலீம் வந்து ஓதின அந்த விஷயத்தை நாங்கள் பார்த்தோம். இப்போ நாங்கள் ஓதினோம் இன்னும் காலையில்.